கோவை மார்கழிதிருவிழா மூன்றாம் நாள் நிகழ்வு Lachiya thendral Lakshmikandan அவர்களின் சொற்பொழிவும் சதய விழா குழுவினரின் சிறப்பு பூஜைகளும்.
முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே.
பலப்பை படுத்தெங்கும்
பசுவே தெரியோங்கும்
சிறப்ப
பிறப்பு பெருமானை பின்தான் சடையானை மரபீடார் கண்டீர் மையல் தீர்வாரே.
கமையருள் கண்ணா மாட கையால் மையோக்கும்
களிசூழ் தில்லையுள் சிற்றம்பலமேய நட்ட பெருமானை நாளும் தொழுவோமே. ஓம் பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு மைக் எடுத்துட்டு வாங்க. ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே.
கடவுள்
சிற்பர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்து நின்று பொற்புறம் நடம் செய்கின்ற
போற்றி போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி உருவமா கோலம் நீடி அருமுறை சிரத்தின்
ஒரு மனம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி.
யாகி நின்றாய் போற்றி.
பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி.
எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி.
என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி.
மேலவர்க்கு மேலாய் நின்றாய் போற்றி.
கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
என்னா இலங்கைக்கோன் தன்னை போற்றி.
இறையர்களால் வைத்திருந்த ஈசா போற்றி.
பன்னார் செய்யுஞ்சொல் கேட்டாய் போற்றி.
பண்டே சிந்தை புகுந்தாய் போற்றி.
கண்ணாய் உலகிற்கு நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பரந்தெழுந்த சமன் முதலாம் பரசமயிரில் நீங்க சிறந்தளவு சைவ நெறி திருநீற்றின் ஒளி விளங்க அறந்தைகட புகலியர்கோன் அமுது செய்ய திருமுளைப்பால் சுரந்தளித்த சிவகாம சுந்தரி பூங்கழல் போற்றி போற்றி. இந்த நல்ல நாளிலே மார்கழி திருவிழாவிலே அருளார்ந்த கோலத்தில் எழிலார்ந்த நிலையில் வீற்றிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல கூத்த பெருமானுடைய பொன்னார் திருவடிகளுக்கு திருஞான சம்பந்த பெருமான் பாடியருளிய தேவாரத்திலே இருந்து ஒரு பாடல் விண்ணப்பம் செய்யப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம். ஒன்பதாம் திருமுறை திரு இசைப்பா. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் தேத்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்தே ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனே விளம்புமாம் விளம்பே. திருமந்திரம். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவண தரமுடி தாமரை சடையானே. தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடியருளிய பனிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம் விண்ணப்பம் செய்யப்படுகின்றது. நன்மை வருகு அருள் நெறியே வந்தணைந்த நல்லூரில் மண்ணெதிர் தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்றவர்தோம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமலாயினம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் ஆனாய் போற்றி.
பேராயிரம் பரவி வானோரத்தின் பெம்மானே, பிரிவிழா அடியார்க்கு என்றும் வாராத செல்வத்தை வருவிக்கக்கூடிய இறைவனே, பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளாகிய தாயே, உங்களுடைய பொன்னார் திருவடிகளுக்கு மார்கழி திங்கள் மூன்றாம் நன்னாளாகிய இந்த நல்ல நாளிலே திருமுறைகள் ஓதி திருமந்திரம் ஓதி பூவாலும் மலராலும் தமிழாலும் இந்த வழிபாட்டை சிறப்பாக செய்திருக்கின்றோம். இறைவனே இறைவியே, இந்த வழிபாட்டை நீங்கள் பெருங்கருணையோடு ஏற்றுக்கொண்டு இந்த நல்ல நாளிலே உள்ளம் பெருங்கோயில் என்ற தலைப்பிலே அருளுரையை கேட்க வந்திருக்கக்கூடிய அனைவரும் உங்களுடைய அருளினால் இந்த சொற்பொழிவினை கேட்டு அவர்கள் வாழ்க்கையிலே நல்ல விதமான முன்னேற்றங்களை கண்டு இவர்கள் வாழ்வாங்கு வாழத்தாங்கள் அருள் புரிய வேண்டுமாயும் இறைவனே, இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் உங்களுடைய அருளினால் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் நிரம்ப பெற்று இவர்கள் வாழ்வாங்கு வாழத்தாங்கள் அருள் புரிய வேண்டுமாய் வேண்டிக் கொள்கின்றோம்.
அவ்வாறே ஆகுக.
வான்
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகிய புறக்குவாமிடி அருமறை சிறைக்கும் மேலா சகல யோகமாம் சிற்றம்பலத்தில் நின்று பொற்பதம் நடந்த பூங்கழல் போற்றி போற்றி.
கருணையே உருவமாய் கோலம் இடி தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி,
அண்ணாமலைக் கடலே போற்றி.
காவாய் இனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
Lakshmikandan அவர்கள் பதினைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு தன்னம்பிக்கை, நினைவாற்றல், ஆளுமை திறன் வளர்ப்பு பயிற்சிகள் வழங்கியுள்ளார். அடுத்ததாக லட்சம் இளைஞர்கள் லட்சிய இளைஞர்கள் என்ற பயிற்சி திட்டத்தின் வாயிலாக வருடத்திற்கு ஒரு லட்சம் இளைஞர்கள் இளைஞர்களை லட்சியம் இளைஞர்களாக மாற்ற வேண்டும் என்கிற பணியில் தமிழகம் முழுவதும் உள்ள ஆகச்சிறந்த பயிற்சியாளர்களை, உளவியல் நிபுணர்களை, சொற்பொழிவாளர்களை ஒருங்கிணைத்து வழிநடத்துகிறார். அடுத்ததாக சிவோகா தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் வாயிலாக கோவையில் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் இளைஞர்களுக்கான சுய முன்னேற்ற பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறார். போட்டித் தேர்வுகள் போட்டித் தேர்வுகளில் இளைஞர்கள் பங்கு கொண்டு வெற்றி பெறுவதற்கு ஏதுவாக தமிழகம் முழுவதும் விழிப்புணர்வு பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து நடத்தி வருகிறார். எல்ஜி மீடியா ஒர்க்ஸ் என்ற விளம்பர நிறுவனத்தை இருபது ஆண்டுகளாக கோவையில் திறம்பட நடத்தி வருகிறார். தமிழக மெய்யியல் மீது தீராத ஆர்வத்தால் மெய்ஞானத்தின் பாதையில் பயணிப்பவருடன் இணைந்து ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். திருக்குறள், திருமந்திரம், திருவாசகம், சித்தர் பாடல்கள் நான்கையும் தமிழர் மெய்யியல் வேதங்கள் என அதை முன்மொழிந்து இளைஞர்களிடம் கொண்டு செல்லும் பணியை தீவிரமாக செயல்படுத்தி வருகிறார். இவரது சிறப்பான ஆன்மீக பணிகளுக்காக கரூர் மாவட்ட ஆன்மீக அமைப்புகள் இவருக்கு லட்சிய வேந்தன் பட்டம் வழங்கி சிறப்பித்துள்ளது. இளைய சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக சிறப்பான பங்களிப்பை தந்தமைக்கு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான இந்தியன் அவார்ட்ஸ் விருது வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவரது சமூக சேவையை பாராட்டி United Nation International Peace Council ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான கல்பனா சாவ்லா விருது கொடுத்து கௌரவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் உலக சாதனை புத்தகத்தின் நடுவராகவும் ஆர் எஸ் புரம் கிழக்கு அரிமா சங்கத்தின் தலைவராகவும் செயலாளராகவும் பணியாற்ற பெருமையும் சிறப்பும் வாய்ந்த அவர் நம்முடைய நம்முடைய ஆன்மீகத்தின் குறிக்கோள்களையும் நம்முடைய வழிபாட்டின் சிறப்புகளையும் ஆன்மீகத்தின் சிறப்புகளையும் எடுத்துக் கூறுவதற்காக நம்முடைய இன்று உரையாற்றுவதிலே நமக்கெல்லாம் பெருமகிழ்ச்சி. அடுத்து அவரை வருக வருக என இந்த விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
உள்ளம் பெருங்கோயில் என்ற தலைப்பிலே
இவன் படைத்தனன் தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறு உலகெலாம் உணர்ந்துவதற்குரியவன் நிலவுலாவிய நீர்மலிர் வேலியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இந்த மகத்தான மார்கழி மாதத்தில் திருப்பெண்பாவை திருப்பாவை பாடி இறைவனை துதித்து ஆராதிக்கிற அற்புதமான இந்த மாதத்தில் கோவை கொண்டாடுகிற மார்கழி திருவிழாவை கடந்த எட்டாண்டுகளாக மிகுந்த அற்புதமாக இங்கே நடத்தி கொண்டு இருக்கிறார். கோவைக்கு எத்தனையோ சிறப்புகள் இருக்கிறது. சில்லென்ற காற்று, சிலிர்க்கின்ற மேகம், கொட்டி முழக்குகிற வானம், உலகில் உள்ள தேனையெல்லாம் ஒன்றாக கலக்கியது போல சுவை தருகிற அற்புதமான சிறுவாணி தண்ணீர், மேற்கு தொடர்ச்சி மலைகளின் கம்பீரமாய் திகழ்கிற பூண்டி வெள்ளிங்கிரி ஆண்டவர் திருக்கோவில், யோக கலைகளின் உச்சத்தை தொட்டுவிட்ட ஈசா யோகா மையம், கோவையின் காவல் தெய்வமாக இருக்கிற கோணியம்மன் திருக்கோவில், இவையெல்லாம் கோவையின் பெருமை மிகு அடையாளங்கள். இவையோடு ஒவ்வொரு மார்கழி மாதத்திலும் மிகச்சிறந்த ஆன்மீக அருளாளர்களை அழைத்து வந்து இங்கு அற்புதமாக செங்கப்ப கோனார் திருமண மண்டபத்தை அற்புதமான இறையருளால் நிரப்பிக் கொண்டிருக்கிற இந்த மார்கழி திருவிழா கூட கோவையின் பெருமை மிகு அடையாளம்தான். அந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அருளாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுதல்கள். இறைவன் அருள் மென்மேலும் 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 உங்களுக்கு பெருகட்டும். நான் பேசுவதற்கு முன்னால் அற்புதமாக இரண்டு சிவாச்சாரியர்கள் அற்புதமான தமிழ் திருமறைகளை அருமையாக ஓதினார்கள். அவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், வாழ்த்துக்கள், பாராட்டுதல்கள். மெய்யன்பர்களே, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று சொல்வார்கள். அவனை வணங்குவதற்கு கூட அவனுடைய அருள் வேண்டும். அவனை வணங்குவதற்கே அவன் அருள் வேண்டும் என்றால் அவனை ஒத்த நிகழ்வுகளை நடத்துவதற்கும் ஒரு அருள் வேண்டும். அருள் இல்லாமல் இங்கு எதுவுமே நடந்து விடாது. நண்பர்களே, இங்கு என்ன உணர்வில் நான் அமர்ந்திருக்கிறேன், நான் பேசுகிறேன் என்றால் நானா பேசுகிறேன்? உள்ளம் பெருங்கோயில் என்கிற தலைப்பில் உங்கள் முன்னால் நான் பேசுவதற்கு அமர்ந்திருக்கிறேன். திருவிளையாடல் திரைப்படத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சோமநாத பாகவதரிடம் ஒரு போட்டிக்கு பாட வருவார் பாடப்பத்திரர். அவர் கலங்கி நிற்பார். அவர் மனைவி சொல்வார், ஏன் கலங்குகிறீர்கள் அப்படின்னு. அவர் எப்படிப்பட்ட பாடகர், அவரை எதிர்த்து என்னால் பாட முடியும்? ஒரு பெண் அவருடைய துணைவியார் சொல்வார், என்னால் எப்படி பாட முடியும், என்னால் எப்படி பாட முடியும் என்கிற வார்த்தைகள் நமக்கு எதற்கு? நாம் வாழ்வதும் நாம் வீழ்வதும் நம் கையிலா இருக்கிறது, எல்லாம் அப்பன் இறைவன் கைகளில் இருக்கிறது என்றால் அதே மனநிலையில் தான் உங்கள் முன்னால் அமைந்திருக்கிறேன். லட்சுமிகாந்தன் நான் பேசவில்லை, நான் உள்ளம் பெரும் பெருங்கோயில் என்ற தலைப்பில் நான் பேசவில்லை. என்னை படைத்த இறைவன் என்னை இந்த நிகழ்வுக்கு தேர்ந்தெடுக்கிறான். அவனே இந்த வார்த்தைகளை உச்சரிப்பதாய் நினைக்கிறேன். இங்கு நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் வாக்கியம் அனைத்தும் எம்பெருமான் சிவபெருமானுக்கே சமர்ப்பணம், எல்லாம் சிவார்ப்பணம் என்ற நிகழ்வு நிறைவு. நண்பர்களே, வியாச முனிவருக்கு ஒரு மகன் இருந்தார்.
சுக பிரம்ம ரிஷி என்பது அவருடைய திருநாமம். வியாசருக்கு மகனாக பிறந்தவர், அற்புதமான ஞானத்தில் மிகச்சிறந்த ஞானத்தை பெற்றவர். வியாசரிடம் சென்றார். தந்தையே, நான் ஞானம் பெற்றுவதாக உணர்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர் சொன்னார், இந்த மண்ணில் மிகப்பெரிய ஞானிகளில் ஒருவர் ஜனகர், ஸ்ரீராமனின் தந்தை. நீ அவரிடம் செல், நீ ஞானம் பெற்றிருக்கிறாயா இல்லையா என்பதை அவர் சொல்வார் என்று சொன்னார். இவரும் ஜனகரை காண்பதற்காக புறப்பட்டார். அந்த நகரத்தை அடைந்தார். திரும்பிய திசையெல்லாம் மனிதர்களை சந்தித்தார். அந்த கடை வீதியின் வழியாக அந்த மக்களையெல்லாம் சந்தித்தபடி அந்த அற்புதமான அரண்மனையை அடைந்தார். அங்கு போய் சொன்னார், சுக பிரம்மம் நான் வந்திருக்கிறேன், வியாசரின் மகன் வந்திருக்கிறேன். வாயில் காப்போடும் சொன்னார், நீ மன்னனிடம் சென்று செல். மன்னன் அறிந்து கொண்டான். சரி, அவரை வர சொல் என்று சொன்னார். அவரும் வந்தார், வணங்கினார். அவருக்கு அருளாசி வழங்கினார் ஜனகர். அவர் கேட்டார், என்ன விஷயமாக என்னை காண வந்திருக்கிறாய்? நான் ஞானம் அடைந்து விட்டதாக உணர்கிறேன், அதை என் தந்தை உங்களிடம் உறுதிப்படுத்த சொன்னார் என்று சொன்னார். அப்படியா, இந்த நகரத்திற்குள் வரும்போது நீ எதையெல்லாம் கண்டாய் என்று கேட்டார். இந்த நகரத்துக்குள்ளே வரும்போது நீங்கள் எதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு அவர் சொன்னார், அங்கும் இங்கும் நிறைய சர்க்கரை பொம்மைகள் நடமாடி கொண்டிருப்பதை நான் பார்த்தேன் என்றார். பிரம்ம சுக பிரம்மரிஷி சொல்கிறார், அங்கும் இங்கும் சர்க்கரை பொம்மைகள் நடமாடி கொண்டிருப்பதை நான் கண்டேன் என்று சொன்னார். அப்படியா, மகிழ்ச்சி. வேறு எல்லாம் என்ன பார்த்தீர்கள் என்று. நான் வரும் பாதைகள் எங்கும் சர்க்கரையே நிறைந்திருந்தது. அப்படியா, மகிழ்ச்சி. என் அரண்மனைக்கு வரும்போது நீங்கள் எதையெல்லாம் கண்டீர்கள் என்று கேட்டார். அரண்மனைக்கு வந்தேன், நிறைய சர்க்கரை பொம்மைகள் அங்கும் நின்றிருந்தது. நான் சர்க்கரை படிக்கட்டுகளில் ஏறி வந்தேன். சரி, இப்பொழுது இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஒரு சர்க்கரை பொம்மை இனி ஒரு சர்க்கரை பொம்மையோடு பேசிக் கொண்டிருக்கிறது என்று அவர் சொன்னார். நீங்கள் ஞானம் அடைந்து விட்டீர்கள், மகிழ்ச்சியாக சென்று வாருங்கள் சொன்னார். சுக பிரம்ம ரிஷி தான் பார்க்கிற எல்லாவற்றையும் ஒன்றாக பார்த்தார். எல்லாவற்றையும் சர்க்கரையாக பார்த்தார். எல்லாவற்றையும் சர்க்கரையின் ஒரு துளியாக பார்த்தார். இதையே தான் பாரதி சொன்னான், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் நோக்க களியாட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை என்றார். நோக்கும் திசையெல்லாம் என்னை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று சொன்னார். அதே மனநிலையில் உள்ளம் பெறும் பெரும் கோயில் என்கிற தலைப்பில் உங்களிடம் பேசுகிறேன். என் முன்னால் அமர்ந்திருக்கிற நீங்கள் வேறு, நான் வேறு இல்லை. நீங்களும் பரமாத்மாவின் துளிகள். அந்த பரமாத்மாவின் சொரூபங்களாய் இருக்கிற உங்கள் பொற்பாதங்களில் என்னுடைய நன்றியும் நன்றி மலர்களையும் உங்கள் பாதங்களில் சமர்ப்பித்து என்னுடைய உரையை தொடங்குகிறேன். நண்பர்களே, மெய்யன்பர்களே, இந்த பரந்து விரிந்த இந்த மாபெரும் பிரபஞ்சத்தில், இந்த மாபெரும் பிரபஞ்சத்தை சொ- பற்றி சொல்லும்போது ஒரு ஞானி சொன்னார், ஒரு ஓலை குடிசை இருக்கிறது. அந்த ஓலை குடிசையில் ஒரு வெளிச்ச கீற்று அங்கிருந்து கீழே பாய்கிறது என்று சொன்னால், அந்த வெளிச்ச கீற்றின் வழியாக பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான தூசி துகள்கள் அந்த வெளிச்ச கீற்றில் அப்படியே மிதந்து வருவதை பார்ப்பீர்கள். அதுபோல இந்த பிரபஞ்சமெல்லாம் ஆயிரக்கணக்கான கோள்கள், விண்மீன்கள், நட்சத்திரங்கள் ஏராளமாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் மிதந்து கொண்டிருக்கிறது. மெய்யன்பர்களே, இந்த பூமியை ஒரு மனித உடலாக நீங்கள் நினைத்தால், இந்த பூமியை நீங்கள் ஒரு மனித உடலாக நீங்கள் நினைத்தால், அதில் இந்தியா என்கிற இந்த மகத்தான தேசம்தான் இந்த பூமியின் இதயமாக இருக்கிறது. இந்த பூமியின் இதயமாக இந்தியா இருக்கிறது. அதில் தமிழகம் இந்த பூமி தாயின் திலகமாக இருக்கிறது. தமிழ்நாடு பூமி தாயின் திலகமாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால், இந்த பாரத நாடு என்பது சுவாமி விவேகானந்தர் சொல்வார், எழுவாய் உறுதியுடன் எழுவாய், உன் எதிர்காலத்தை வடிவமைக்கும் முழு பொறுப்பினை ஏற்பாய், உன் எதிர்காலத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா நன்மைகளுக்கும் தேவையான முழு ஆற்றலும் உனக்குள்ளே பொதிந்திருக்கிறது, அதை கண்டுணர்ந்து எழுவாய் என்று சொன்ன சுவாமி விவேகானந்தர், உலக அரங்கில் நீ நடந்து செல்லும் பொழுது ஐம்பதாயிரம் ஆண்டு பாரம்பரியம் உன் பின்னால் வருகிறது என்கிற உணர்வோடு நடந்து செல் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லுகிறார். யாருக்கும் கிடைக்காத அரிய பரிசு நாமெல்லாம் நாம் பூர்வத்தில் போன பிறவிகளில் மிகப்பெரிய புண்ணியம் பாக்கியம் செய்திருந்தால் மட்டும்தான் இந்தியா என்கிற இந்த மகத்தான தேசத்தில் நாம் பிறந்திருக்க முடியும். மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த தேசத்தில் நாம் பிறந்திருக்க முடியும். இதையெல்லாம் விட மிகப்பெரிய பேரு இந்தியாவில் தமிழகம் என்கிற இந்த புண்ணிய பூமியில் நாம் பிறந்தது ஒரு மாபெரும் சிறப்பு. மெய்யன்பர்களை நீங்கள் நினைத்து பாருங்கள், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், பனிரெண்டு ஆழ்வார்கள், ஆயிரக்கணக்கான சித்தர்கள் அவதரித்த புண்ணிய பூமி தமிழ்நாடு. உலகில் உள்ள எல்லா மார்க்கங்களும் சொல்கிறது, இறைவன் காணக்கூடாதவர், கண்ணால் காண முடியாதவர். நிறைய மார்க்கங்கள் சொல்லுகிறது, இறைவன் காணக்கூடாதவர், காண முடியாதவர் இறைவன். ஆனால் பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்டிருக்கிறார், இறைவனின் கைப்பிடித்து நடந்திருக்கிறான், இறைவனோடு வாழ்வாங்கு வாழ்ந்திருக்கிறான். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் இறைவனை கண்ணால் கண்டார்கள், பனிரெண்டு ஆழ்வார்களும் கண்ணால் கண்டார்கள், இறைவனின் சிவ தரிசனத்தை உணர்ந்தார்கள். இங்கு இருக்கிற ஆயிரக்கணக்கான சித்தர்களும் தன்னுள் இறைவனை உணர்ந்து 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 இறைவனின் மறு வடிவமாக, இறைவனுக்கு இணையான சமாதியாக இங்கு இந்த உலகத்தில் பரி அற்புதமான அருளாசியை வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். இவ்வளவு பாக்கியம், இவ்வளவு பேரு உலகத்தில் யாருக்கு கிடைத்தது?
அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஞான மரபு நம்மிடம் இருக்கிறது. இந்த சமயத்தில் தான் எனக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதர்ச நாயகன், நான் போற்றி கொண்டாடுகிற மிகப்பெரிய ஒரு கவிஞன் இருக்கிறான் என்று கேட்டால் நிச்சயமாக அவர் பாரதி தான். ஆத்திச்சூடி இளம்பறை அணிந்து மோனத்திற்கு முழுவன் வேடியன், கரு நிறம் கொண்டு பார்க்கடல் விசை கிடப்போம், முகமது நபிக்கு மறையருள் புரிந்தோம், இயேசுவின் தந்தை எனப்பட மதற்றின உருவகத்தாலே உணர்ந்து உணராது பரம்பொருள் ஒன்றே என்கிறான் மகாகவி பாரதி. பரம்பொருள் ஒன்றுதான், அது என்ன? அதிலும் ஒளியிரும் அறிவாம் என்கிறார் மகாகவி பாரதி. சாமினி சாமினி நீயே அதுவே, சாமினி சாமினி நீயே அதுவே, தத்துவமசி தத்துவமசி நீயே அதுவாம், பூமியில் நீ கடவுள் இல்லை என்று சொல்வது உன் மனதுக்குள்ளே புகுந்த மாயை, அம்மாயை தன்னை நீக்கி சதாகாலம் சிவோகம் என்று சாதிப்பாயே என்கிறான் மகாகவி பாரதி. அப்படிப்பட்ட பாரதி உலகத்தில் எத்தனையோ சித்தர் இருந்தாரப்பா, நானும் வந்தேன் சித்தனாக என்று தன்னை ஒரு சித்தனாக வெளிப்படையாய் சொன்ன மகா சித்தன் அவன் சொல்கிறான். ஒரு அற்புதமானவர் தமிழகத்தை பற்றி சொல்லும்போது சொல்லுகிறான், வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் ஞானம் படைத்த தமிழ்நாடு என்கிறார். வேதம் நிறைந்த தமிழ்நாடு. இது ஆச்சரியப்பட்டு போனேன். வேதங்கள்னா நம்ம இது வரைக்கும் நமக்கு என்ன தெரியும்? ரிக், யஜூர், சாமம், அதர்வணம், இந்த நான்கு தான் நமக்கு வேதம்னு தெரியும். இதெல்லாம் நம்முடைய இந்திய தேசத்தில் வேதம். ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் தான் நாலு வேதம். ஆனால் வேதம் நிறைந்த தமிழ்நாடு என்று மகாகவி பாரதி சொல்கிறானே, தமிழ்நாட்டில் அப்படி வேதங்கள் இருக்கிறதா? தமிழர்களுக்கென்று ஒரு வேதங்கள் இருக்கிறதா? நான் தமிழர்களின் மெய்யியலை ஆய்வு செய்ய துவங்குவதற்கு இதுதான் காரணமாக இருந்தது. ஆனால் தமிழர்களின் மெய்யியல் வேதங்கள் என்று எண்ணற்றோர் அற்புதமான விஷயங்களை இங்கு முன்மொழிந்து வைத்திருந்தனர். அதில் மாபெரும் வேதமாக உலகில் உள்ள மக்கள் கேட்கிற அனைத்து கேள்விகளுக்கும் தீர்வு சொல்கிற ஒரு மகத்தான நூலாக நம்முடைய சைவ சமயம், தமிழர்களுக்கான ஒரே சமயம், சிவபெருமானை முழுமுதல் கடவுளாக கொண்டாடிய சமயம் நம்முடைய சைவ சமயம்.
Lachiya thendral Lakshmikandan அவர்களின் சொற்பொழிவு அடுத்த பாகத்தில் தொடரும். காத்திருங்கள்.
நான் இந்த மார்கழி திருவிழாவை ரெண்டு வருஷமாக அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப புதுமையாக நிறைய விஷயங்களை கற்றுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இருக்கிற அவசர உலகத்தில் கொஞ்ச நேரம் நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்ம எங்கே போக போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த இங்கே ரொம்ப அழகாக மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க.